Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அதே சமயத்தில் சிம்பிளான ஒரு evening snacks recipe ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு கூட ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கணும். இப்போ இதில் பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மாவு எடுக்கணும். மாவும் தண்ணியும் ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு கொதி வந்ததும் அதே 1.5 கப் அளவு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். இது வந்து பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா அந்த மாவு தண்ணியெல்லாம் உறிஞ்சு நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் அந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே மாவு வந்து கட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு சூடு ஆறி இருக்கும். அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக இன்னொரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு 15 பல் பூண்டு, 5-6 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு புளி, கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பல் பூண்டுன்றதால 15 எடுத்திருக்கேன். அதே பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த அந்த பச்சரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சூடு ஆறி இருக்குது. வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு இது நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டான மாவாக வரும். பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் உருட்டி பிசைஞ்சிட்டு இதுலேருந்து ஒரு பாதி அளவு மாவு வந்து தனியாக எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த அந்த பூண்டு மிளகாலாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த மசாலாக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கணும்னு கூட தேவையில்லை. கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம பாதி டிவைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த அரிசி மாவோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா மசாலா மாவில் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாழை இலையை வந்து கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முதல்ல நம்ம அந்த மசாலா போடாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்த மாவு நல்ல ஒரு பெரிய உருண்டை அளவு பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீளமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கை வச்சு சைடில் இந்த மாதிரி ஒன்று போல் ஷேப் பண்ணி நல்லா அந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் வைக்கிறதுக்காக நம்ம மசாலா கலந்து எடுத்த அந்த மாவை வந்து கொஞ்சம் லென்த்தாக அந்த மாதிரி நீளமாக ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இதை இப்போ நடுவில் வச்சுக்கோங்க. சைட்லேருந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி சீல் பண்ணி உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இதை 5 பீஸாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. மேலே வாழை இலை போட்டுக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா நார்மலாக நீங்கள் அப்படியே வச்சு கூட வேக வைக்கலாம். வாழை இலை போடாமல் நீங்கள் வேக வச்சிங்கன்னா அடியில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 7-8 நிமிஷம் வேக வச்சுட்டு ஓரளவு சூடு ஆறுனது நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா டிஃப்ரெண்ட்டாக அதே சமயத்தில் சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.